வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் எண்பத்தஞ்சாவது கேள்வி கொஞ்சம் பாருங்களேன். இனியெல்லாம் முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆப்ஷன் சி பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் அறுபத்தஞ்சாவது கேள்வி பாருங்க, சேமாவே இருக்கும். இதில் பாருங்க, இணையெல்லாம் முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர், சேம் கொஸ்டினா, ஏன் ஆப்ஷன் கூட சேமாக தான் இருக்கும். ஆப்ஷன் ஏ பாரதியார், இங்கேயும் பாரதியார். ஆப்ஷன் பி சுரதா, இங்கேயும் சுரதா. ஆப்ஷன் சி பாரதிதாசன், இங்கேயும் பாரதிதாசன். ஆப்ஷன் டி வந்து வாணிதாசன், இங்கேயும் வாணிதாசன். அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இன்னொரு ப்ரூஃபும் காட்டுறேன் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல தொண்ணூத்தி ஓராவது கேள்வியா தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏவில் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணு விஓல அறுபதாவது கேள்வியா, நான் கொஸ்டின் நம்பர் கூட கொடுக்குறேங்க, தாராளமாக செக் பண்ணி பாருங்க, நூறு சதவீதம் உண்மைதான். ஸோ உரிய விடையை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஆட்சி மொழியாக கொண்ட வெளிநாடுகள் சேம் கொஸ்டினா. ஸோ இதுக்கும் ஆப்ஷன் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க TNPSC Group 4 எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா முதல்ல ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தாங்க படிக்கணும், அதுக்கப்புறம் தான் புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன் சார் அப்படின்னு கேட்டால் ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ஆனால் அது உண்மைங்க. கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு கேள்விகள் டைரக்டா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல இருந்து, இப்போ காமிச்சேன் இல்லையா, ரெண்டு கேள்வி டைரக்டா ஆப்ஷன் கூட மாத்தாம அதே மாதிரி இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. நூறுக்கு இருபத்தஞ்சு கேள்வி டைரக்டா கேட்குறான்னா முதல்ல அது தானங்க படிக்கணும். ஆமாம் ஜாமி. ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னா, இப்போ குரூப் ஃபோர் கொஸ்டின்னா எப்படி கேட்குறான், எந்த ஏரியாவில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறான், எந்த கொஷினை திருப்பி திருப்பி கேட்குறான், எந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திருப்பி திருப்பி கேட்குறான் அப்படின்றத ஓல்டு கொஷின் பேப்பர் படிக்கிறது மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். இதை ஓல்டு கொஷின் பேப்பர் படிச்சுட்டு அப்படியே நீங்கள் புத்தகத்தை படிச்சுட்டு வாரீங்கன்னு வச்சுங்க, எங்கேயாவது ஒரு பேராகிராஃபில் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி ரெகுலராக ரிப்பீட்டடாக கேட்டிருப்பான்னு வச்சுங்க, உடனே இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு முறை படித்து வச்சுப்பீங்க, இல்லை தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுப்பீங்க. இதன் மூலமாக உங்களை தாண்டி ஒரு கொஷின் கூட போகாது. நூற்றுக்கு நூறு எளிமையாக தமிழில் வாங்கிட முடியும். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரூப் ஃபோர் கொஷின் ஒன்பது செட்டு எதெல்லாம் டைரக்டாக கேட்டிருக்கான் அப்படின்றத ஒரு பிடிஎஃபாகவே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி ஓல்டு கொஷின் பேப்பர் படிக்க சொல்லிட்டேன், எந்தெந்த எக்ஸாம் கொஷின்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்றத நான் லிஸ்ட் அவுட்டே பண்ணியிருக்கேன். அதை மட்டுமே நீங்கள் படித்தாவே போதும், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்பான். அந்த எக்ஸாம்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு, நம்மளுடைய நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு தோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். கொஞ்சம் ப்ரூஃபெல்லாம் பார்த்துட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லிடுறேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படித்தா இருபதுலேருந்து இருபத்தி நாலு கேள்விகள் கேட்பான்னு சொல்லிட்டீங்க சொல்லிட்டேன். இதை எப்படி நீங்கள் நம்புறது? நீங்கள் கேட்பீங்களா எப்படி சார் நம்புறது, அது எப்படி டைரெக்டாக கேட்பான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்காக நான் ஒரு ப்ரூஃப் காட்டணும் இல்லையா? அதுக்கு தான் இதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் நடந்து முடிச்சு இல்லையா, அந்த கொஷினை எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் அதுக்கு முன்னாடி பத்து வருஷ கேள்விகள் எதெல்லாம் டைரெக்டாக கேட்டிருக்கான்றதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதன் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் டைரெக்டாக எத்தனை கேள்விகள் கேட்பான் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா சொல்கிறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரூப் ஃபோர் கொஷினை மட்டும்தான் ஒப்பிட்டு காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அங்கே பாருங்க ப்ரூஃபை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நாற்பத்தி ஓராவது கேள்வியா வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேறு உண்டே நாள் முதல் அப்படியே கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் படிச்சுங்க. ஸோ இந்த கேள்விக்கு ஆன்சர் பாவலரு பெருஞ்சித்திரனார்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி எந்தவித மாற்றமும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல முப்பதாவது கேள்வியா கொடுத்து வச்சிருக்கான். அப்படியே பாருங்க, வீருடை செம்மொழின்னு அப்படியே ஆப்ஷனை கூட மாத்தலைங்க. ஆப்ஷன் ஏல பாவலர் பெருஞ்சித்திரனார்னு கொடுத்துருக்கான், டைரக்ட் கொஸ்டின். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டின்ல முப்பதாவது கேள்வி பார்த்துட்டு போயிருந்தீங்கன்னா இந்த கேள்வி பார்த்த அடுத்த செகண்டே ஆப்ஷன் ஏன்னு ஷேடோ பண்ணிட்டு போயிடுவீங்க. பாத்தீங்களா, டைரக்டா கேட்டிருக்கான். இன்னும் இருக்குது, இது மட்டும் இல்லை, அடுத்ததா இதே கேள்வியை ரெண்டாயிரத்தி பதிமூணு V A O எக்ஸாம்லையும் இதே கேள்வி கேட்டிருக்கான், இருபத்தி எட்டாவது கேள்வியா. சரிங்களா, அதை பார்த்துங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் எண்பத்தி ரெண்டாவது கேள்வி எடுத்துட்டிங்கன்னா மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் பியில் ஐங்குறு நூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் எழுபத்தி நாலாவது கேள்வி பாருங்க. கொஷின் சேமா இருக்கு. அதாவது மூன்றடி சிற்றலியும் ஆறடி பேரலியும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல். கொஷின் அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கான். ஆப்ஷன் மொத்தம் கொஞ்சம் டிங்கரிங் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் இதில் வந்து பியில் ஐங்குறு நூறுன்னு கொடுத்துருக்கான். இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஆப்ஷன் ஏழு ஐங்குறு கொடுத்துருக்கான். சரிங்களா? இருந்தாலும் கொஷின் பார்த்த உடனே ஆன்சர் பார்த்துட்டீங்க, உடனே கொடுத்துடலாம். இதுவும் டைரக்ட் கொஷின் தான். புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் பன்னெண்டாவது கேள்வி பாருங்க. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏ பெரிய அப்படின்னு கொடுத்துட்டான். சரிங்களா? ஸோ இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கெல்லாம் நீங்கள் இந்த கொஷின்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை மானா பெரிய, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது தெரிஞ்சால் போதும் இல்லை இல்லையா? இப்போ இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் எழுபதாவது கேள்வி பாருங்களேன். மா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஸோ அதே மா கேட்டனா அதே ஆப்ஷன் ஏல பெரிய அப்படின்னு கொடுத்துருக்கான். அடக்கடவுளை, இதெல்லாம் பார்க்காம நான் வந்து தமிழை வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஸோ அடுத்தது பாருங்களேன், அடுத்து ஒரு ப்ரூஃப். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நாற்பத்தி ரெண்டாவது கேள்வியா, சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஸோ இது கீவேர்டு என்னன்னா சதுரகதின்னா வீரமாமுனிவர், அது தெரிஞ்சா போதும். இதுக்கப்புறம் இருக்கிற லைன்லாம் நமக்கு தேவையில்லை. கரெக்டுங்களா? இதான் கீவேர்டு. இப்போ இதே கேள்வி ரெண்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் எண்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்களேன். தமிழில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர். நல்லா பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சதுரகதின்னாவே வீரமாமுனிவர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆடாடாடாடாடா, இது மட்டும் இல்லைங்க, இன்னமும் இருக்குது. அப்படியே ஆச்சரியத்தின் உச்சகட்டமே போயிடுவீங்க. அதாவது இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் நாற்பதாவது கேள்வியா தமிழ் செய்யுள் கலப்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னா உங்களுக்கு ஈஸியாக கீவேர்டு தெரியும். தமிழ் செய்யுள் கலப்பகம்னாவே ஜி போப், அவ்வளோதான்பா. ஓகேங்களா? இப்போ இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் எண்பத்தி ஒன்பதாவது கேள்வியாக பாருங்களேன். ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் அப்படின்னு கேட்டா அடக்கடவுல ஆப்ஷன் டி வந்து தமிழ் செய்யுள் கலப்பகம். நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் தமிழ் செய்யுள் கலப்பகம்னு கொஷினில் கொடுத்துட்டு ஆப்ஷனில் ஜியு போப் வச்சிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் ஜியு போப்பை கொஷினில் வச்சுட்டு ஆப்ஷனில் தமிழ் செய்யுள் கலப்பகம்னு கொடுத்துருக்கான். இது என்னங்க சிரமம்? இதுவும் டைரக்ட் கொஷின் தாங்க. ஆமாம் ஆமாங்க. அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்கள், இதே மாதிரி நிறைய ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் பிடிஎஃபாகவே கொடுத்துட்றேன், நீங்களே தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. இன்னொரு ஒரு ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு எவிடன்ஸ் என்ன சொன்னேன், அதாவது ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்கன்னு சொன்னேன். ஸோ உங்களுக்கு சில ப்ரூஃப்லாம் காமிச்சிட்டேன். ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னா, எந்த ஏரியாவில் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு தெரிய வரும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன். இப்போ இது இந்த இந்த ஆர்டர்லேயே வரேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் நாற்பத்தி ஆறாவது கேள்வியாக ஒன்று கேட்டிருக்கான். என்னென்னா, அகழ்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் என்னன்னு கேட்டான். சரிங்களா? ஓகே, இதுக்கு ஆன்சர் ஆதித்யநல்லூர். ஸோ அகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே முதுமக்கள் தாழிகள் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆதித்தநல்லூர். இது ஓகேவா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோருக்கு வாரேன். மொத கேள்வியே ஆதித்தநல்லூர் ஆதித்தநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு கிமு முந்நூறுல இருந்து கிபி முந்நூறு வரைக்கும் அப்படின்னு ஆன்சர். நல்லா பாருங்க, இங்க முதுமக்கள் தாழிகள் எந்த ஊருன்னு கேட்டான், ஆதித்தநல்லூர். அடுத்த கேள்வி ஆதித்தநல்லூர்ல வந்து முதுமக்கள் தாழிகள் இருக்கு இல்லையா, அது எந்த காலகட்டம்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். சூப்பர். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதித்தநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? தூத்துக்குடி. ஆட கடவுளே, ஒரே பேராகிராஃப்ல மூணு எக்ஸாமா கேட்குறான். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. முதுமக்கள் தாழிகள் ஆதித்தநல்லூர்ல இருக்கு. ஆதித்தநல்லூர் இருக்கிற முதுமக்கள் கா முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்ததுன்னு கேட்டான். இந்த ஆதித்தநல்லூர் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு கேட்குறான். ஸோ மூணு எக்ஸாமா ஒரே பேராகிராஃபு திருப்பி திருப்பி கேட்டிருக்கான். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லேயும் இதுக்கு அடுத்த லைன் கேட்பான்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் புத்தகத்தை எடுத்து படிக்கும் போது இந்த பேராகிராஃப் படிச்சீங்கன்னா எப்போ அது மூணு எக்ஸாமில் கேட்டிருக்கான், மேபி அடுத்த எக்ஸாம்லையும் கேட்பான்னு ஒன்றுக்கு ரெண்டு முறையோ அல்லது நோட்ஸோ தனியாக எடுத்து வச்சு படிப்பீங்க. அப்போ கொஷின் புதுசாக கொஞ்சம் கேட்டாலும் உடனே நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். கரெக்டாக? அதான் இது செகண்ட் பெனிஃபிட்டுன்னு சொன்னேங்க. சரிங்களா? இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் மொத்தம் ஒன்பது செட் இருக்குங்க விஏஓட. இந்த கேள்விகள் மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் பத்து கேள்வி உறுதிங்க. நான் சொல்கிறது குரூப் ஃபோர் கொஷின் மட்டும். சரிங்களா? குரூப் ஃபோர் கொஷின் கடந்த பத்து வருஷ கேள்விகள் படிச்சீங்கன்னா மினிமம் பத்து கேள்வி உறுதி. சரி, அப்போ நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வாங்கினா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரூப் டூ கொஷின் கண்டிப்பாக படிக்கணும். குரூப் டூ கொஷினில் அஞ்சுலேருந்து ஏழு கேள்வி கேட்குறான் கடந்த பத்து வருஷம் கொஷின் படித்தா. நான் அதுக்கு தனி ப்ரூஃபாகவே போடுறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக ரெண்டா இயர் சொல்ல நான் அப்படியே சொல்லிடுறேன். எக்ஸாம் மட்டும் குரூப் டூ கொஷின்ஸை பார்க்கணும், குரூப் ஃபோர் கொஷினை பார்க்கணும், அதுக்கப்புறம் குரூப் எயிட்டு பார்க்கணுங்க. குரூப் எயிட்டுன்றது இந்து அறநிலையத்துறையில் நடக்கும். இதுலேயும் கடந்த பத்து வருஷ கேள்விகள் பார்க்கணும். அதுக்கப்புறம் குரூப் த்ரீ ஏன்னு நடக்குங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தோம் அப்படியே சேம் குரூப் ஃபோர் சிலபஸ் தான். சரிங்களா? இப்போ குரூப் ஃபோரில் எப்படி ஒரே எக்ஸாம் இதுனா வேலை கொடுத்துறாங்க, அதே சிலபஸ் தான் குரூப் த்ரீ ஏவுக்கும் இருக்கும். இதே பேட்டர்ன் தான் இந்த கொஷின். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு எக்ஸாம் கொஷினை கடந்த பத்து வருஷ கேள்விகள் நீங்கள் பார்த்தாவே மினிமம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும். ஏன்னா இந்த கேள்விலாம் எப்படி கொடுக்கலாம், அதாவது சிலபஸ் வைஸாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்கலாமா, இல்லை நான் மொத்தமாகவே கொஷின் அப்படியே கொடுத்துறேன் நீங்கள் வந்து படிச்சுக்கிறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ ஏன்னா நான் வந்து டாபிக் வைஸாக சிலபஸ் வைஸாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்தா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இல்லை நான் எல்லாமே கடந்த பத்து வருஷம் இந்த நாலு எக்ஸாம் கொஷினை அப்படியே கொடுத்துருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா ஒரு சாம்பிளுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Group two, group four, group eight, group three exam question நடந்திருக்கு. அதை அப்படியே கொடுத்துருக்கேன் நூறு நூறு கொஷினாக. நீங்கள் இதை பாருங்கள், உடனே நீங்களும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? கமெண்ட் பண்ணிங்கன்னா ஸோ நான் டெஸ்ட்டாக சிலபஸ் வைஸாக பிரித்து டெஸ்ட்டாக கொடுத்தா பெஸ்ட்டுன்னு சொன்னீங்கன்னா நானும் சிலபஸ் வைஸாக பிரித்து டெஸ்ட்டாக கொடுத்துட்றேன். இல்லை சார் நீங்கள் முழுமையாக அப்படியே கொஷின் கொடுத்துருங்க நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்ததாக இன்னொரு ப்ரூஃப் போடுவேன் குரூப் டூ கொஷினுக்கு. சரிங்களா? அதில் அஞ்சுலேருந்து ஏழு கேள்வி வரும். அப்புறம் group eight, group three A இந்த மூணு செட்டு கொஷினும் அழகாக உங்களுக்கு சொல்கிறேன், ப்ரூஃப் காமிக்கிறேன். கண்டிப்பாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் டைரெக்டாக வரும் வரும் வரும். சரிப்பா, இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை சொல்லுங்கள் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க இல்லையா, அந்த லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா என்ன எழுதிருக்கோம் அப்படின்னு கேட்டால் நான் ஃபஸ்ட்டு பேஜில் காமிக்கிறேன். ஏன்னா வந்து நான் சொன்னேன்னா எனக்கு புரியல சார் அப்படின்றீங்க, நமக்கு இங்கிலீஷ் வந்து அவ்வளோ வர மாட்டேங்குது. ஸோ ஃபஸ்ட்டு பேஜ் வந்து அதை பாருங்க, இது இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரு குரூப் ஃபோர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்துட்டுமே ஒன்றுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஒரே ஒரு விஷயம் ஃபைனலாக சொல்லிட்டு போகிறேன். குரூப் ஃபோர் கொஷின் கடந்த பத்து வருஷம் கொஷின் படிச்சிங்கன்னா மினிமம் பத்து கேள்விகள் உறுதி. அதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இந்த பிடிஎஃப் தான். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த பிடிஎஃப்ல சந்திக்கலாம்.